அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் உங்கள் மாதேஷ். இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கான 24/6/2025 இன்றைக்கான SGT பணி நியமனங்கள், அதே மாதிரி போலீஸ் வெரிஃபிகேஷன். அதாவது வந்து இந்த வீடியோலாம் நேற்று போடக்கூடிய வீடியோ தான். ஆனால் அந்த கவுன்சிலிங் வந்து ஒரு நாள் தள்ளி போனதுனால இன்றைக்கி வந்து போடுறோம். ஸோ அந்த போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டை பற்றி டிஇக்கு வந்து என்ன ஸ்டாண்ட் கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்கன்றதை பார்க்க போகிறோம். அதே மாதிரி அந்த PH 4% promotion கேஸால் நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ்ன்றதை வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை மட்டும்தான் வந்து கொடுப்போம். அதே மாதிரி இந்த பிரண்மனை கல்லர், இந்த பிரண்மனை கல்லரான அப்பாயின்மெண்ட்ஸும் வந்து இன்றைக்கான இந்த இதில் வந்து இருக்குது. ஸோ இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்டும் வந்து இன்றைக்கி வந்து பர்ஃபெக்டாக வந்து முடிச்சிட்டாங்க. ஓகேங்களா? இந்த அதாவது ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போனதில் வந்து ஒரு 700க்கு சில்லற பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாப் வந்து கிடைக்கல. ஸோ அவங்க வந்து வருகின்ற ஜூலை 1, அந்த ஜூலை 1 வந்து ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் வந்து எக்மோரில் இருக்கக்கூடிய ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் வந்து ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் வந்து பண்ணுறாங்க. ஸோ உங்களில் யாராவது வெரிஃபிகேஷன் போய் உங்களுடைய வேலை அதாவது மிஸ் ஆகிருந்ததுன்னா, ஃபைனல் லிஸ்ட்டில் பேர் வரலன்னா நீங்களும் அதில் வந்து கலந்துக்கோங்க. ஏன்னா வந்து இது வந்து நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி இன்னொன்று புரிஞ்சுக்கணும், ஆல்ரெடி செலக்ட் ஆனவங்களுக்கு வந்து இது எந்த விதத்திலும் பாதிப்பை வந்து ஏற்படுத்தவே ஏற்படுத்தாது. ஓகேங்களா? இந்த மாதிரி போராட்டங்கள், அறப்போராட்டங்கள் வந்து எந்த மாதிரி எதுவுமே வந்து பாதிப்பை 100% ஏற்படுத்தவே ஏற்படுத்தாது. ஏன்னா அது கிடைக்காதவங்களுக்கு தான் அந்த வலி வேதனை நிச்சயமாக வந்து தெரியும். ஸோ அவங்களுடைய போராட்டத்தால் வந்து சார் இந்த மாதிரி போராட்டம் பண்ணுறதால எங்களுக்கும் லேட் ஆகும், எங்களுக்கும் கிடைக்காதுன்னு ஒரு சிலர் வந்து மெசேஜே பண்ணுறீங்க. உங்களுக்கு இதனால் எந்த வித அதாவது வந்து பார்த்திங்கன்னா மைனஸும் வந்து இருக்க சான்ஸே வந்து கிடையாது. ஓகேங்களா? ஸோ அது வேறு, இது வேறு. உங்களுக்கு வந்து விரைவில் பணி நியமனங்கள் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து அது எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. ஸோ நம்ம வீடியோக்குள்ளே வந்து போயிடலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் ட்ரைப், அதாவது TWDன்னு சொல்லக்கூடிய ட்ரைபல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட். ஓகேங்களா? இந்த ட்ரைபல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்க்கு வந்து நேற்றே வந்து கூப்பிட்டாங்க. ஓகேங்களா? நேற்றே கூப்பிட்டுட்டு, அது 23/6/2025 நேற்றே வந்து கூப்பிட்டாங்க. நேற்று கூப்பிட்டு நேற்று வந்து பார்த்திங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் முடிச்சிட்டாங்க. நேற்று நம்ம வீடியோ முடிஞ்சு, அதாவது நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நேற்று வந்து பார்த்திங்கன்னா வந்து 4 பேர் வந்து போயிருந்தாங்க. இன்றைக்கான அந்த இதுக்கும் ஆல்ரெடி ADWவில் வந்து 7 பேர் வந்து ஆர்டர் வாங்கி அவங்க எல்லாமே ஜாயின் பண்ணிட்டாங்க. ஆதி திராவிடர் வெல்ஃபேரில். ட்ரைபலில் வந்து 4 பேர் வந்து ஸோ நேற்றே முடிஞ்சிருக்கும்னு நினச்சோம். ஸோ நேற்று வந்து பார்த்திங்கன்னா முடியலை, இன்றைக்கி வந்து வர சொல்லிட்டாங்க. அதாவது ஆர்டர்ஸ் வந்து இஷ்யூ பண்ணுறதுக்காக, அதாவது வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்குறதுக்காக இன்றைக்கி வந்து வர சொல்லியிருந்தாங்க அவங்க எல்லாத்தையுமே வந்து. ஸோ இன்றைக்கும் வந்து அவங்க வந்து போயிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி வந்து போகிறதுக்குள்ளே மதியம் வரலையும் அப்படியே ஸ்மூத்தாக வந்து போச்சு. மதியத்துக்கு மேலே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து வேகன்சிஸ் வந்து காட்டுறாங்க, எங்கெங்கெல்லாம் வேகன்சிஸ்ன்னு. பர்டிகுலராக அவங்க காட்டின டிஸ்ட்ரிக் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, சேலம்.
இந்த மூணே மூணு டிஸ்ட்ரிக்ட் மட்டும் தான் காட்டியிருக்காங்க. கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, சேலம், இந்த 3 டிஸ்ட்ரிக்ட் மட்டும்தான் ட்ரைபல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து காட்டியிருக்காங்க. இதிலே வந்து இருக்கக்கூடிய அந்த தருமபுரி இதெல்லாம் வந்து எந்த வேக்கண்ட்டும் வந்து இன்றைக்கி வந்து காட்டல. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து போனதில் வந்து ஈவினிங் வந்து அவங்களுக்கான கவுன்சிலிங் வந்து நடக்குது. கவுன்சிலிங்கில் வந்து பிளேசஸ் வந்து காட்டுறாங்க. அதில் ஒரு சில பிளேசஸ் கூட நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது இதில் வந்து பார்த்தாவே உங்களுக்கு வந்து தெரியும். கள்ளக்குறிச்சி, அதாவது இதெல்லாம் பார்த்திங்கன்னா எடுத்ததின் அடிப்படையில் இன்றைக்கி நடந்த கவுன்சிலிங்கில் வந்து காட்டின ஸ்கூல்ஸ் தான் இதெல்லாமே வந்து. அதாவது கள்ளக்குறிச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஸ்கூலும், சேலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு 6 ஸ்கூலும், திருவண்ணாமலையில் மீதி இருக்கிற ஸ்கூல்ஸ் எல்லாம். இது நான் ஒரு பேஜ் மட்டும் தான் இது வந்து வச்சுருக்கேன். ஒரு பேஜ் மட்டும் தான் உங்களுக்கு வந்து ஷோ பண்ணியிருக்கேன். மீதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்னும் வந்து இதில் வந்து தனியாக வந்து இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்ட்ரென்த் வைஸாக வந்து இதில் வந்து எல்லாமே வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதை வந்து இன்றைக்கான அந்த இதில் வந்து காட்டுனது. ஓகேங்களா? இன்றைக்கான அந்த அப்போ வேகன்சியில் வந்து காட்டுனது. ஸோ இந்த மாதிரி வந்து வச்சு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆர்டர்ஸ் வந்து இஷ்யூ பண்ணிட்டாங்க. அதே மாதிரி தான் பிரைமரி கலருக்கும் அது வந்து மதுரையில் வந்து நடந்துச்சு. ஸோ அவங்களுக்கும் வந்து இதே மாதிரி சேம் ப்ராசஸ் தான் வந்து போச்சு. ஓகேங்களா? ஸோ இவங்க எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கே வந்து ஜாயின் பண்ண சொல்லியிருக்கேன். இது வந்து நம்ம ஸ்டூடெண்ட்டோட ஒரு ஸ்டூடெண்ட்டோட அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தான் நான் வந்து உங்களுக்கு வந்து இப்போ காட்டுறேன். இது வந்து இன்றைக்கி வந்து அவங்க வந்து ரிசீவ் பண்ண அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தான் வந்து இந்த இது. ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா துறை வந்து ஒதுக்கீடு செய்கிறாங்க. அங்கே ஆக்சுவலாக வந்து கடலூர் டிஸ்ட்ரிக்டை சார்ந்தவங்க. ஸோ 2373 ரேங்கிங்கில் வந்து வராங்க. இவங்களுடைய அந்த ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா ட்ரைபல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டு, அதாவது கீழத்துக்குழி அப்படின்ற வந்து கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டில் இந்த, அதாவது கருமந்துறை பக்கமாக இருக்கக்கூடிய ஒரு வில்லேஜ் தான் இது வந்து. ஸோ அந்த ஆர்டர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா வந்து பர்ஃபெக்டாக இன்றைக்கி வந்து ஆர்டர் வந்து போட்டு வந்து கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ ஆர்டர் வந்து போட்டு கொடுத்து அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டாங்க. நாளைக்கே இவங்களை வந்து பணியில் வந்து சேர சொல்லிட்டாங்க. அதாவது ஒரு வார கால அவகாசம் வந்து இருந்தாலும் நாளைக்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து பணியில் வந்து சேர சொல்லிட்டாங்க இவங்களை வந்து. ஸோ இது வந்து நம்மள ஒரு ஸ்டூடெண்ட், அதாவது நம்ம வந்து வீடியோ போடணுன்றதுக்காக வந்து ஒரு ஸ்டூடெண்ட் மட்டும் வாங்கி அது வந்து பார்த்திங்கன்னா போட்டோம். இதுதான் வந்து அவங்க வந்து இன்றைக்கி வந்து வாங்கின அந்த ஆர்டர். ஓகேங்களா? ஐ மீன் வந்து அந்த கூட்டரங்கம் அவங்களுக்கு வந்து கொடுத்த அந்த ஆர்டர் கொடுத்த அந்த கூட்டரங்கம் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையில் வந்து இவங்க வந்து இன்றைக்கி வந்து ஆர்டர்ஸை வந்து ரிசீவ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி இன்னும் 3 பேர் வந்து நம்ம ஸ்டூடெண்ட், மொத்தம் டோட்டலாக இன்றைக்கி வந்து 4 பேர். ஸோ 4 பேருமே வந்து இன்றைக்கி வந்து ஆர்டர்ஸ் வந்து வாங்கிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இந்த போலீஸ் வெரிஃபிகேஷனுக்கான கிளாரிஃபிகேஷன் வந்து 20ஆம் தேதியே வந்து ஒரு இது போட்டு வந்து ஒரு நாக்காயன் போட்டு வந்து வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி ஏடிடபிள்யூவில் வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் வெரிஃபிகேஷனுக்கு வந்து சார்ந்த அந்த பணி நாடுனர்களே வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் விண்ணப்பிச்சுட்டு அந்த ஆன்லைன் ஃபார்மை வந்து வச்சுட்டு அந்த ஃபார்ம், அந்த என்ட்ரி பண்ண ஃபார்மை வந்து கொண்டு போனாங்கன்றதை நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். நிறைய பேருக்கு அந்த சர்டிஃபிகேட் வந்து வரல, அந்த ஃபார்மை மட்டும் கொடுத்தாங்க. ஓகேங்களா? அந்த ரெசிப்டை மட்டும் எடுத்து போய் வந்து கொடுத்தாங்க. ஜாயின் பண்ணுறக்குள்ள வந்து ஒரிஜினல் கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நேற்று அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20ஆம் தேதி வந்து வந்திருக்கு. ஆனால் நேற்று இது வந்து வந்தது வெளியே. நேற்று வந்து வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தனியாக வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அந்தந்த சார்ந்த இப்போ ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் செலக்ட் ஆகிருப்பாங்க இல்லைங்களா, அந்த ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் வந்து செலக்ட் ஆகிருக்கிறவங்களுக்கு வந்து சார்ந்த மாவட்ட கல்வி அலுவலகங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து அனுப்பிச்சி விட்ருக்காங்க. எத்தனை பேரோடது வந்து அனுப்பிச்சிருக்காங்கன்னா 2346 பேரோட இது வந்து அந்த நியமனங்களுக்கான அந்த வெரிஃபிகேஷனை வந்து, அதாவது போலீஸ் வெரிஃபிகேஷன் அந்த யாரெல்லாம் பண்ண சொல்லணும்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. இந்த டிஓக்கு வந்து லிஸ்ட் வந்து வந்துருச்சு. ஒவ்வொரு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு உதாரணத்துக்கு நம்ம எடுக்கிறோம். உதாரணத்துக்கு வந்து எடுக்கும்போது இப்போ நாமக்கல் மாவட்டம் வந்து இருக்குது. நாமக்கல் மாவட்டத்தில் வந்து ஒரு 30 பேர் செலக்ட் ஆயிருக்காங்கன்னு வைங்களேன். அந்த 30 பேர் லிஸ்ட்டும் வந்து அவங்களுடைய அந்த நேட்டிவிட்டி அடிப்படையில், அவங்களுடைய பிறப்பிடம் அடிப்படையில் அவங்க வந்து அப்ளை பண்ணும்போது அவங்களுடைய அட்ரஸோடு அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த அட்ரஸோடு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா மாவட்ட கல்வி அலுவலகங்களுக்கு வந்து வந்தாச்சு. அதாவது டிஓவை சார்ந்த அந்த மாவட்ட கல்வி அலுவலகங்களுக்கு வந்து வந்தாச்சு. மாவட்ட கல்வி அலுவலர்கள் தான் அவங்க வந்து ப்ரொசீடிங்கை வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாவட்ட கல்வி அலுவலர்கள் வந்து சார்ந்த அந்த பணி நாடுனர்களோட அந்த இதை வந்து எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்திங்கன்னா எஸ்பி ஆஃபீஸ்க்கு வந்து அனுப்பி எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா வாங்க சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து குற்ற பின்னணி ஏதாவது இருக்கா இல்லையா, இல்லை என்ன இருந்துச்சுன்னா வந்து எந்த மாதிரி குற்ற பின்னணி வந்து இருக்குது, ஸோ இது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து வாங்க சொல்லிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஏடிடபிள்யூக்கு வந்து ஒரு தனியாக ஒரு மாதிரி கொடுத்துருந்தாங்க. இப்போ டிஇக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனியாக ஒரு மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகேங்களா. ஸோ அதனால் வந்து இது வந்து DO அவங்களே வந்து பார்த்திங்கன்னா வந்து அப்ளை பண்ணி அவங்களே வந்து பார்த்திங்கன்னா அந்த லிஸ்ட்டெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா. ஸோ இதில் வந்து பணிநாடுகளை சார்ந்து எதுவுமே வந்து இதில் வந்து இல்லை. ஓகேங்களா. அவங்க குறிப்பிட்ட பாயிண்டில் வந்து இந்த மாதிரி தான் வந்து இருக்குது. ஓகேங்களா. ஒரு சிலர் கேட்டாங்க, சார் வீட்டுக்கு வந்து வெரிஃபிகேஷன் வருவாங்களா அப்படின்னு. அப்படிலாம் வீட்டு வழியெல்லாம் வந்து கேட்க மாட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷன்லேயே வந்து சப்போஸ் வந்து குற்றங்கள் சார்ந்த எல்லா இதுவும் வந்து இருக்கும். ஓகேங்களா. அப்படி வந்து அதுக்கு மேலே தேவைப்பட்டால் வந்து விசாரிப்பாங்க. ஓகேங்களா. ஸோ ஆனால் இதெல்லாம் புதிய நடைமுறை தான். இதுக்கு முன்னாடி காலகட்டங்களில் இது மாதிரி வந்து நடந்ததில்லை. இது வந்து புதிய நடைமுறை தான். ஸோ இந்த 2346 பேருக்கு இது முடிச்சோடனே விரைவில் இவங்களுக்கு பணி நியமனங்கள் வந்து இருக்கும். ஏன்னா வந்து டிரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் வந்து இப்போ வந்து நடக்க போகுது. ஓகேங்களா. எல்லாரையும் வந்து அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. நாளை மறுநாள் வந்து லாஸ்ட் டேட்டு அப்ளை பண்ணுறதுக்கு. ஸோ நாளை மறுநாளோட முடிய போது. நாளை மறுநாளுக்கு அப்புறமா வந்து ஷெட்யூல் போட்டுருவாங்க. அட்டவணை போட்டு எப்போல்லாம் வந்து கவுன்சிலிங் வந்து நடக்க போகுதுன்றதை வந்து போடுவாங்க. ஆல்ரெடி ஒர்க் பண்ணுற இந்த டீச்சர்ஸ்க்கு தொடக்க கல்வித்துறை அண்ட் பள்ளி கல்வித்துறை. இன்றைக்கி கூட வந்து தொடக்க கல்வித்துறையில் வந்து எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது, எங்கெங்கெல்லாம் வேக்கன்ட் இருக்குன்னு ஒரு லிஸ்ட் வந்து வந்துச்சு. நான் உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் அதை வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ அதன் அடிப்படையில் வந்து காலி பணியிடங்களை எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து டிரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் மூலிமா வந்து மாற்றுவாங்க. அந்த டிரான்ஸ்ஃபரில் வந்து போனது போக மீதியை வந்து எவ்வளோ இருக்குது, மீதினா அந்த மீதி அப்படியே தான் இருக்கும். ஆல்ரெடி வேக்கண்ட்டாக இருக்கிறது வந்து மாறி இருக்கும். அந்த இடத்துக்கு வேறு ஒருத்தர் போயிருப்பாங்க, அவங்க இருந்த இடம் வந்து வேக்கண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி வந்து தனியாக வந்து நிச்சயமாக வந்து வரும். ஓகேங்களா. ஸோ அதனால் இது முடிஞ்ச உடனே அடுத்து வந்து கண்டிப்பாக வந்து போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும். அதில் எந்த மாற்றமும் வந்து கிடையாது. ஓகேங்களா. ஸோ இது வந்து இதில் வந்து மைண்டில் வந்து வச்சுக்கோங்க. நிச்சயமாக வந்து அடுத்தது வந்து போஸ்டிங் வந்து இருக்கும். அதில் வந்து எந்த மாற்று கருத்துக்களும் வந்து யாருக்கும் வந்து தேவையே இல்லை. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஹெச் 4% இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹையர் செகண்டரி ஹெச்எம்க்கு வந்து ஒரு பேனல் ரெடி பண்ண சொன்னாங்க. ஹையர் செகண்டரி ஹெச்எம்க்கு வந்து பேனல் ரெடி பண்ணுறதுக்குள்ள வந்து அதாவது வந்து ஃபிசிக்கலி ஹேண்டிகேப், அதாவது வந்து அவங்க வந்து 4% வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், எங்களுக்கு 4% வந்து ஜீவோ வந்துருச்சு இல்லை, இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு சொல்லி கேஸ் போட்டிருந்தாங்க. ஸோ இது முடியாது, இது இழுத்துட்டு போவோம், அதனால் வந்து புதிய நியமனங்களும் லேட்டாகும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து ப்ரொமோஷன்ஸும் கொடுக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து நமது அரசாங்கம் வந்து இதை வந்து முடிவு கொண்டு வந்துருச்சு. முடிவு கொண்டு வந்து இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ப்ரொமோஷன்ஸ் வந்து கொடுத்துட்டாங்கன்னா அடுத்து வந்து இன்னும் ப்ரொமோட்டில் இப்போ இந்த ஒரு ப்ரொமோஷன் வந்து முடிஞ்சிச்சுன்னா மற்ற எல்லா ப்ரொமோஷன் இது வந்து பார்த்திங்கன்னா ஹையர் செகண்டரி ஹெச்எம்க்கான ப்ரொமோஷன். ஓகேங்களா? ஸோ இந்த ஹையர் செகண்டரி ஹெச்எம்க்கான ப்ரொமோஷன் இருக்கிறதுக்குள்ள வந்து அடுத்து ஹை ஸ்கூலுக்கு நடக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிடி டு பிஜி வந்து நடக்கும். அதே மாதிரி எஸ்ஜி டு பிடி வந்து நடக்கும். அப்படி வந்து நடக்கும்போது இன்னும் செகண்டரி கிரேடில் அதிகமான காலி பணியிடங்கள், ஆல்ரெடி எக்கச்சக்க காலி பணியிடங்கள் வந்து இருக்குது, இன்னும் அதிகமான காலி பணியிடங்கள் வந்து ஏற்பட வந்து அதிகமான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் முடிஞ்சிச்சுன்னா, இந்த மாதிரி வந்து நடந்துச்சுன்னா அடுத்து வந்து பணி நியமனம் வந்து விரைவில் வந்து இருக்குன்றது தான் இது வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளுக்கு வந்து இண்டிகேட் பண்ணுது. ஓகேங்களா? ஸோ அதனால் அடுத்த நியமனங்கள் வந்து டிஇக்கு வந்து அதுக்கும் வந்து விரைவில் இருக்கும். அதே மாதிரி சென்னை கார்பரேஷன், இன்னும் சென்னை கார்பரேஷன் வந்து இருக்குது. சென்னை கார்பரேஷனுக்கும் வந்து இதுக்கு முன்னாடியோ இல்லை இதுவோடயோ வந்து சேர்ந்து வந்து நிச்சயமாக வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ எல்லாமே வந்து அடுத்தடுத்து வந்து நடக்க வந்து பாசிபிலிட்டிஸ் வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வேகன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா சார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து இவ்வளோ வேகன்சி வந்து இருக்குது, நாங்கள் வந்து அரசின் கவனத்துக்கு வந்து கொண்டு போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறீங்க. ஸோ எல்லாமே செய்ய வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு, கடமை. ஏன்னா வந்து வேகன்சி இன்க்ரீஸ் ஆச்சுன்னா இன்னும் நிறைய குடும்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா பொழைக்கும். ஓகேங்களா? எல்லாமே மிடில் கிளாஸ் தான், பிலோ மிடில் கிளாஸ் தான். இன்னும் நிறைய பேருக்கு வேலை கிடைச்சுன்னா நல்லா தான் இருக்கும். அரசு பள்ளிகளுடைய தரமும் வந்து உயரும். ஏன்னா இந்த மாதிரி புதுசாக வரவங்க வந்து எப்பயுமே சூப்பராக பண்ணுவாங்க. ஸோ அரசு பள்ளிகளுடைய தரமும் உயரும். ஸோ அதனால் உயர்த்தணும்னு சொல்லி நாமளும் அரசுக்கு வந்து ஒரு கோரிக்கை வந்து நம்ம சார்பாக வந்து நிச்சயமாக வந்து வச்சுக்கிறோம். இந்த மாதிரி உயர்த்ததுனால ஆல்ரெடி செலக்ட் ஆயிருக்கவங்களுக்கு வந்து எந்தவித பாதிப்பும் கிடையாது. அதனால் வந்து ஆல்ரெடி செலக்ட் ஆயிருக்கவங்க தான் இந்த மாதிரி உயர்த்தினா, இந்த மாதிரி போராடினா அவங்க தான் நெகட்டிவ் மெசேஜஸ் வந்து போடுறீங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வர போகிறதில்ல. ஓகேங்களா? ஸோ அவங்க போராடுறதுனால அவங்களுக்கு தான் கிடைக்க போகுது புதுசாக. ஸோ உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வந்து ஆல்ரெடி செலக்ட் ஆயிருக்கவங்களுக்கு வந்து வராதனால இதை பற்றி நீங்கள் வந்து ஒரி பண்ணிக்கவே வேண்டாம். உங்களுக்கு ஆல்ரெடி வேலை கிடைச்சிருச்சு, இன்னும் உயர்த்தினா இன்னும் நிறைய பேருக்கு வந்து கிடைக்க போகுது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து எந்த மாற்றங்களும் வந்து இல்லை. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து எல்லாமே வந்து நல்லதே நடக்கும். விரைவில் வந்து ஜூலை மாதத்திற்குள்ள வந்து எல்லாருக்குமே யூஜிடிஆர்பிலேருந்து எல்லாருக்குமே வந்து பணி நியமனங்கள் வந்து நிச்சயமாக வந்து இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக வந்து இந்த யூஜிடிஆர்பி பிஜிடிஆர்பி நடக்கிறதுக்கு முன்னாடி வந்து டெட் வந்து நடக்கும். ஏன்னா ஆனுவல் பிளானரில் டெட்டை பற்றி இல்லை, ஆனால் டெட்டு கண்டிப்பாக நடக்கும். டெட்டு நடந்துட்டு தான் அடுத்து யூஜிடிஆர்பி பிஜிடிஆர்பிலாம் வந்து நடக்கும். டெட்டுக்கான அறிவிக்கை வரும்போது அதோடு சேர்ந்து எஸ்ஜிடிக்கான அடுத்து எஸ்ஜிடிக்கான அறிவிக்கையும் வந்து வரும். ஆனால் நிறைய பேர் தவறுதலாக என்ன படிச்சிருக்கீங்கன்னா, ஆல்ரெடி சார் எஸ்ஜிடியில் இப்போ வந்து 2700 பேர் வந்து போடுறாங்க, மீதி இருக்கவங்களுக்கு வந்து நாங்கள் எலிஜிபிள் 23,500 பேர் இருக்கோம், அவங்களுக்கு போயிட்டாங்களா அடுத்து எங்களுக்கு தானே போடுறாங்க அப்படி போடுவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தவறுதலாக புரிஞ்சிருக்கீங்க. அப்படி கிடையாதுங்க.
எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து அது வந்து போட்டித் தேர்வுலேருந்து எவ்வளோ பேர் தேவையோ அவ்வளோ வந்து எடுத்துகிட்டு மீதியெல்லாம் வந்து அப்படியே வந்து விட்டுருவாங்க. அவ்வளோதான், அது முடிஞ்சது. அடுத்ததாக வந்து போட்டித் தேர்வு வச்சு தான் அடுத்த நியமனங்களை வந்து நிச்சயமாக வந்து பண்ணுவாங்க. ஸோ இந்த புரிதல் வந்து இருந்தாவே போதும், நமக்கு வந்து நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லாமே தெரிஞ்சிடும். ஸோ எல்லாருக்கும் நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.